புனர்பூசம் 1, 2, 2, 3 பாதங்கள் கொண்ட நபர்கள் மிதுன லக்னமாக கொண்டவர்களுக்கு இவர்களுக்கு இது பலவிதமான நன்மைகளை ஆரம்ப கட்டத்திலேயே கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. 19/6/24 வரை சுக்கிரனின் காலமாக உள்ளதால் இதில் பூமி சேர்க்கை, உறவினர்களால் நன்மை, பெண்வழி யோகங்கள், எடுக்கும் முயற்சிகள் நடப்பது, வீடு கட்டு யோகம் உண்டு. பல ஆண்டுகளாக நிறைவேறாத கனவுகள் அனைத்தும் இதில் நிறைவேறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இக்காலகட்டங்களில் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் ஜெயம் பெற்று அனைத்தும் வெகு சிறப்பான பலன்களை கொடுப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டம் எதை எடுத்தாலும் வெற்றி கிடைக்கும் பொன் காலமாக இருப்பதால் அனைத்தும் வெற்றியாக கிடைத்து அனைத்து வகையிலும் ஜெயம் பெற்று வெற்றி அடையக்கூடிய காலகட்டமாகும். இதே போன்று 20/6/2024 முதல் 25/7/2024 வரை சனியின் காலமாக உள்ளதால் சனி 9ஆம் இடத்தில் 8, 9 கூடியவன் ஆட்சி பெற்றுள்ளதால் இக்காலகட்டத்தில் அனைத்து காரியங்களும் ஜெயம் பெற்று பூர்வீகத்தினால் வாய்ப்புகள் கிடைத்து வேலையாட்களினால் உதவிகள் கிடைத்து நல்ல முன்னேற்றமும் வேலை வாய்ப்பு உள்ளவர்களுக்கு பதவி உயர்வும் போன்றவைகள் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக உள்ளது. காலகட்டங்கள் அனைத்தும் சிறப்படைந்து நல்ல யோக பலன்களை கொடுக்கும். 26/7/2024 முதல் 15/9/2024 வரை சந்திரனின் காலமாக உள்ளதால் திருமண வயதை அடைந்தவர்களுக்கு திருமணம் நடைபெறும். தாயாதி வர்க்கத்தினால் ஏற்படக்கூடிய நன்மைகள் அதிகமாக இருக்கும். உதவிகள் கிடைக்கும். எதிர்பாராத வளர்ச்சிகளை கொடுக்கும். நல்ல முன்னேற்றங்களை கொடுக்கும். அதாவது போர் போடுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தண்ணீர் வசதிகளை விவசாயிகள் ஏற்படுத்திக் கொள்ளக்கூடிய காலகட்டமாக இருக்கும். இக்காலகட்டத்தில் போர் போட்டால் அதிகமான நீர் வசதிகள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. அதனால் விவசாயம் செழிப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதில் நெல் போன்ற அதாவது தண்ணீரில் விளையக்கூடிய அனைத்து பொருள்களும் மீன் வரை லாபத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாகும். இக்காலகட்டங்கள் பல விதத்திலும் உயர்ந்த பலன்களை கொடுக்கும். 16/9/2024 முதல் 6/10/2024 வரை ராகுவின் காலகட்டமாக உள்ளதால் 10ஆம் இடத்தில் ராகு இருப்பதனால் எந்த வகையிலும் யதார்த்தமாக இருப்பது நன்மைகளை கொடுக்காது. கவனமாக இருக்க வேண்டும். நண்பர்களை நம்பி ஏமாறுவதற்கு வாய்ப்புகள் அதிகம் உள்ளதால் இதில் கவனமாக இருப்பது வெகு சிறப்பான காலமாகும். அதனால் இந்த காலகட்டத்தில் எந்த விஷயத்திலும் சிறப்பான பலன்களை நம்ம எதிர்பார்க்க வேண்டுமெனில் அனைத்து விஷயத்திலும் கவனமாக இருப்பதே நன்மைகளை கொடுக்கும்.
16/9/2024 முதல் 6/10/2024 வரை ராகுவின் காலமாக உள்ளதால் இதில் கவனமாக இருக்க வேண்டியது. 7/10/2024 முதல் 26/10/2024 வரை சூரியனுடைய காலமாக உள்ளதால் இந்த காலகட்டங்கள் வெகு சிறப்பான பலன்களை கொடுப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதில் எதிர்பாராத தனவரவு, எதிர்பாராத அரசாங்க ஆதரவுகள் போன்றவைகள் கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் ஜெயம் பெற்று அனைத்து வகையிலும் வெற்றி பெற்று நன்மைகள் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. 27/10/2024 முதல் 24/11/24 வரை செவ்வாயின் காலமாக இருப்பதால் முருகனுடைய வழிபாடு செய்து கொண்டால் பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் வெற்றி கிடைத்து அவர்கள் அந்த காரியத்தில் ஜெயம் பெற்று அனைத்து நன்மைகளையும் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த காலகட்டத்தில் பூமி யோகம் சம்பந்தப்பட்டது பூமி நாதேஸ்வரர் கோயில், பூலோகநாதர் கோயில், பூமீஸ்வரர் கோயில் போன்ற சிவன் கோயில்களுக்கோ அல்லது அனைத்து முருகன் ஸ்தலங்களுக்கும் சென்று வந்தால் பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எந்த சூழ்நிலையிலும் கடுமையான பாதிப்புகளை கொடுக்காமல் நன்மைகள் ஜாஸ்தியாக நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. 25/11/2024 முதல் 22/1/2025 வரை குருவின் காலமாக உள்ளதால் 7/10க்குள்ள கிரகமானது 11ஆம் இடத்தில் லாபத்தில் இருப்பதால் மனைவி வருவது புதிய, அதாவது திருமணம் செய்பவர்களுக்கு அதிகபட்சமான பொருளுடன் வருவதற்கான மனைவி வருவதற்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறுகள் அதிகம் உண்டு. இக்காலகட்டத்தில் திருமணம் நடைபெறாதவர்களுக்கு நடைபெறும். தெய்வ அனுகிரகத்தினால் அனைத்து காரியங்களும் ஜெயமாகும். எந்த வகையிலும் தடைகள் இல்லாமல் நன்மைகள் ஜாஸ்தியாக நடைபெறுவதற்கான காலகட்டமாக உள்ளது. இதில் திருமணம் தடைகள் உள்ள அனைவரும் திருமணம் கட்டாயம் நடக்கும். இதில் அதிகபட்சமான அலைச்சல் இருக்க வாய்ப்புகள் இல்லை. இது ஜெயங்கள் அதிகமாக நடக்கக்கூடிய காலகட்டம், நன்மைகள் அதிகமாக நடக்கக்கூடிய காலகட்டம் என்பதால் இதில் பலவிதமான நன்மைகளையும் கொடுப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இதே போன்று 23/1/2025 முதல் 13/2/2025 வரை கேதுவின் காலகட்டமாக உள்ளதால் இந்த கேதுவானது 4ஆம் இடத்தில் இருந்தாலும் அவை அந்த வீட்டுக்குரியவன் நீசபங்கம் பெற்றுள்ளதால் எல்லா வழக்குகள் இருந்தாலும் அனைத்து வழக்குகளையும் ஜெயம் பெற்று எந்த காரியத்திலும் தடைகள் இல்லாமல் வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக உள்ளது. இதே போன்று 13/2/2025 முதல் 9/4/2025 வரை புதனுடைய காலமாக இருப்பதால் கல்வியில் தடைகள் ஏற்படும். பரீட்சை எழுவதற்கு பல பேருக்கு வாய்ப்புகள் குறைய வாய்ப்புகள் உண்டு. போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவது கொஞ்சம் கடினம். இந்த காலகட்டத்தில் கயகிரிவல் வழிபாடு செய்து கொண்டால் அந்த விதமான பாதிப்புகள் எதுவும் ஏற்படாமல் நன்மைகள் ஜாஸ்தி நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. அனைத்தும் வெற்றி பெறுவதற்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.